எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் தொடர்ந்து மூணாவது முறையாக சமூக நல்லிணக்க மையத்துக்கு வருகை தந்திருக்கிறேன். மருத்துவர் ஐயா அவர்களிடம் கேட்கிற கேள்விகளுக்கு மிகவும் நளினமாக புரியும் வண்ணமாக பதில் சொல்லி நம்மளையெல்லாம் சந்தேகத்துக்கு தீர்வு தருகிறார்கள். அவர்கள் மிக்க நன்றி. அதாவது இஸ்லாம் அன்பை போதிக்கிறது, அமைதியை போதிக்கிறது என்று நாம் சொல்கிறோம், உண்மைதான். ஆனால் இஸ்லாமியர்கள் மீது பிற ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தார் இந்தியாவிலே மாட்டுக்கறி திங்கக்கூடாது, ஹிஜாப் அணியக்கூடாது, 360 சட்டத்தை நீக்க வேண்டும், காஷ்மீரிலே 360 சட்டத்தை நீக்க வேண்டும், இன்னும் பல்வேறு தொல்லைகளை தருகிறார்கள். ரோட்டில் நின்று தொழுவக்கூடாது, உங்களை நாங்கள் அடக்கி வைப்போம், நீங்கள் எங்களுக்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும். அல்லது வேற ஒரு மதத்தினுடைய கோஷத்தை, உதாரணமாக ஜெய் ஸ்ரீராம் சொல்லாவிட்டால் ஆட்டோ ரிக்ஷாக்காரனை அடிக்கிறார்கள், ஹோட்டல்காரனை பிடித்து அடிக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் நடத்துகிற தொழிலை போய் தாக்குகிறார்கள். இன்னும் எவ்வளோ சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய மத வழிபாட்டு தலத்தை உடைக்கிறார்கள், சம்மட்டியை கொண்டு உடைக்கிறார்கள், பல்வேறு தொல்லைகளை கொடுத்து இம்சப்படுத்துகிறார்கள். ஆனால் அவ்வளத்தையும் தாங்கி கொண்டு எப்படி நீங்கள் இன்னும் இவ்வளவு அமைதியாக இருக்கிறீர்கள்? திருப்பி தாக்கவே இல்லையே, அது ஏன் என்று எனக்கு புரியவில்லை. மற்ற இடங்களென்றால் ரத்த ஆறு ஓடும். மகாத்மா காந்தி இருக்கும்பொழுது ரத்த ஆறு ஓடி இருக்கிறது, டாக்டர் அம்பேத்கர் இருக்கும்பொழுது ஓடி இருக்கிறது. ஆனால் இப்போ நவீன காலத்தில் இந்த பாசிச அரசு என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து 3 முறையாக இருக்கிறது. பல்வேறு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஏன் நீங்கள் திருப்பி தாக்கவில்லை?